Hi my dear fans, friends and followers. இந்த வீடியோவை நான் ரொம்ப நாளாக எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய ஒர்க் ஸ்கெடியூல் ரொம்ப டைட்டாக இருந்ததுனால என்னால் இந்த வீடியோ பதிவை போடுறதுக்கு முடியாமல் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நான் இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு கெஸ் இருக்கா? எந்த ஒரு இன்ஹிபிஷனும் இல்லாமல், யாருக்கும் எந்த ஒரு பயஸும் இல்லாமல், யாரு மேலேயும் எந்த ஒரு பயமும் இல்லாம இருந்த ஒரு நடிகர், ஒரு தலைவர் captain vijayakanth அவர்களை பத்தி தான் இந்த வீடியோல நான் வந்து பேச போறேன். அவருடைய மறைவு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒரு ஷாக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா அவருடைய மறைவு நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த சில வருடங்களாவே அவருடைய உடல்நல குறைவை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு சிங்கம் மாதிரி வலம் வந்த ஒரு நடிகர், ஆனால் பறக்கும் வசனங்கள், அர்த்தம் நிறைந்த திரைப்படங்கள்ல வந்து அவர் நடிச்சிருந்தாரு. கேப்டன் அப்படிங்கிற பேர் அவருக்கு அடைமொழியா வந்ததுக்கு ஆஹ் வர்றதுக்கு அவருக்கு எல்லா விதமான தகுதியும் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அவருடைய நடிப்பை பத்தி சொல்லணும் அப்படின்னா கமல், ரஜினி அப்படின்னு ரெண்டு பெரிய ஆளுமைகள் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ் சினிமால தானும் ஒரு நடிகரா வந்து ஒரு சூப்பர் ஹீரோ அந்தஸ்தை பெற்றது மட்டும் இல்லாம ஆஹ் ஒரு தமிழனா இருந்து அவருக்கு எவ்வளவு தூரம் தமிழ் பற்று இருந்ததுன்னா பிற மொழி படங்கள்ல நான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற கொள்கையில அவர் வந்து கடைசி வரைக்கும் இருந்தார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். If I'm wrong please correct me. வேற ஏதாவது மொழி படங்கள்ல நடிச்சிருக்காரா அப்படின்னு ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உலகநாயகன், சூப்பர் ஸ்டார்னு ரெண்டு பெரிய ஹீரோஸ் இங்க இருக்கும்போது அவங்களுக்கு நடுவுல வந்து ஒரு நட்சத்திரமா ஜொலிச்சவர் captain vijayakanth அவர்கள். இன்னொரு குவாலிட்டி அவரை பத்தி ஒரு நடிகரா ஒரு சக மனித நேரம் சொல்லணும் அப்படின்னா, அவர் நடிக்கிற திரைப்படங்கள்ல அவர் கூட வேற யாராவது ஒரு நட்சத்திரம் நடிச்சு அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உருவாகணும் அப்படின்னு மனசார நினைச்ச ஒரு நல்ல மனிதர் அவர். அதுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. ஆஹ் சூர்யா அவர்களாகட்டும், இல்ல விஜய் ஆகட்டும், எவ்வளவோ நடிகர்கள் இவர் கூட நடிச்சு அவங்க பெரிய ஸ்டார்ஸா டெவலப் ஆயிருக்காங்க. இன்னொன்னு, அவர் ஒரு பெரிய நடிகரா வளர்ந்து வர அந்த காலத்துல யங் டைரக்டர்ஸ், முக்கியமா பிலிம் இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்தவர் கேப்டன் அவர்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் அவர்கிட்ட வந்து சொல்லியாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் அவங்களோடது கிடையாது, அவருடையதா எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயம் என்னவோ, அவங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அதுக்கான நிவாரணத்தை வந்து அவர் செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்பாரு. அது தடாலடியா இறங்கி அது என்ன அப்படிங்கறது வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்றதை பாத்துருவாரு. அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, மடியில கனம் இல்ல, நல்ல வழியில பயம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு கேரக்டரா வந்து நம்ம கேப்டன் இருந்திருக்கிறாரு. ஸோ அதனாலதான் நேர்மையா ஹானஸ்டா அவருடைய தொழிலையும் வாழ்க்கையிலையும் இருக்கிறதுனாலதான் அவரால் அந்த மாதிரி பண்ண முடிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஒரு நடிகை ஒருத்தவங்க வேற ஒரு கட்சியில இருக்கிறவங்க கேட்டிருந்தாங்க, அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த ஊர் உலகமே திரண்டு வந்து எல்லாரும் உங்களோட அபிமானத்தை காமிச்சிங்களே, ஒரு நல்ல மனிதர் இறந்துட்டாரு, ஒரு நல்ல தலைவர் மறைந்துட்டாரு அப்படின்னுட்டு, அவர் உயிரோட இருக்கும்போது நீங்க ஏன் அவரை வந்து சிஎம் ஆக்கல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நியாயமான கேள்விதான். ஆக்சுவலி அவருடைய சினிமா திறமையும் சரி, அரசியல் ஆளுமையும் சரி, அவர் வந்து கண்டெஸ்ட் பண்ண தேர்தல்ல அவரால் எம்எல்ஏ ஆக முடிஞ்சது. ரொம்ப குறுகிய காலத்திலேயே ஏடிஎம்கே டிஎம்கேன்னு ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்க, இந்த திராவிட கட்சிகள் இருக்கக்கூடிய இந்த சவுத் ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவரா டிஎம்கேங்கிற மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் கட்சியை வந்து ஓரம் தள்ளி வந்து உட்கார முடியுது அப்படின்னா கண்டிப்பா அது அவருடைய திறமைக்கு கிடைச்ச அங்கீகாரம் தான். ஆனா ஒரு ராவான ஒரு ஆஹ் அரசியல்வாதியா இருந்தாரு அப்படிங்கறதுனால, இன்னொன்னு அவருடைய உடல் மொழி இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் அந்த அரசியல் சபை நாகரிகம் கொஞ்சம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால கொஞ்சம் பின்வாங்கப்பட்ட அப்படி வந்தாரு. மேபி அவருக்கும் கொஞ்சம் டைம் கிடைச்சிருந்தா இன்னும் அவருக்கு ஐடியாஸோ இல்லைன்னா காரியங்களை சாதிக்கிற விதமோ எல்லாமே தெரிஞ்சிருக்கு. பட் அவருடைய குணாதிசயம் கேரக்டர் அப்படிங்கிறது சில ஏரியால சில மக்களுடைய அந்த பழக்க வழக்கம், பேசுற விதம், தொனி வந்து அந்த மாதிரி மத்தவங்களுக்கு உடன்படாத விதத்துல இருக்கலாம். அதுக்காக அவங்க தப்பான மனிதர்கள் அப்படின்னு ஆக முடியாது. ஏன்னா அதுக்கு ப்ரூஃப் அவருடைய இறந்தப்ப எத்தனை பேர் வந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அது வந்து கண்டிப்பா அவர் கல்ச்சர் ஆகி வந்திருப்பாரு அந்த விஷயத்துக்கெல்லாம். ஆனா அதுக்குள்ளே அவருக்கு உடல்நல குறைவுன்னு ஒண்ணு ஏற்பட்டதுனால ஆஹ் அவரால் தொடர்ந்து இந்த அரசியல் பயணத்துல ஈடுபட முடியாம போச்சு. ஏன்னா தேமுதிகங்கிற ஒரு கட்சியையும் அவர் ஆரம்பிச்சு அதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா அவருடைய லைஃப்லயும் சரி, அரசியல் வாழ்க்கையிலயும் சரி, சினிமாலையும் சரி பிரேமலதா மேம் இருந்திருக்காங்க. ஆஹ் சுதீஷ் சாரும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. பட் மக்கள் கிட்ட ஒரு அரசியல் தலைவரா அவருடைய கட்சி சார்ந்து இயங்க முடிஞ்சு மக்களோட மனசுல அவரு போய் உட்கார்ந்து இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து ஆஹ் எல்லாரும் நினைக்கிற மாதிரி நம்மளுடைய ஆஹ் தமிழக அரசியலையும் சரி, இந்திய அரசியலையும் சரி மிகப்பெரிய இடத்துக்கு போயிருப்பாரு. ஆனா அதுக்கு அவருடைய உடல் நலம் வந்து இடம் கொடுக்கலங்கிறது மிகப்பெரிய துரதிருஷ்டமா ஆயிடுச்சு. இவரை பார்க்கும்போது என்னன்னா முக்கியமான மூணு அரசியலை பத்தி நான் வந்து டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு, வெள்ளைக்காரன் கிட்ட இருந்து நம்மளுடைய இந்தியர்கள் எதிர்பார்த்த விடுதலை அரசியல். அது பல நூற்றாண்டு போராட்டத்துக்கு அப்புறம் நமக்கு கிடைச்சது. அதுக்கும் முன்னாடியில இருந்து நம்ம மனிதர்கள், நம்ம இந்தியர்கள் அவதிப்பட்ட ஒரு விஷயங்கிறது சமூக விடுதலை. அதாவது சாதி வன்கொடுமையின் காரணமாக வர்ணாசிரமத்தின் அடிப்படையில சக மனிதர்களை வந்து ஆஹ் ஒரு கடவுளுடைய வெவ்வேறு பாகத்துல இருந்து பிறந்தாங்கன்ற அடிப்படையில அந்த அடுக்கு படிநிலையில எனக்கு கீழே நீ இருக்கணும், உனக்கு கீழே அவன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து உடைச்சு வர்றதுக்காக அந்த சமூக அரசியல் நடந்துட்டு இருந்தது. இப்பவும் நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இப்போ நடந்துட்டு இருக்கிறது அதிகார அரசியலா இருக்கு.
அதாவது விடுதலைக்காக போராடின அந்த குணம் போய் சமூக அவலங்கள்ல இருந்து வெளியே வரணுங்கிறது போய் இப்ப இருக்கிறவங்க எல்லாமே வந்து பவர் பாலிடிக்ஸ், அதிகார பாலிடிக்ஸை நோக்கி போயிட்டு இருக்க இந்த சமயத்துல கூட அது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னை தேடி வர ஒருத்தவனுக்கு என்ன பிரச்சனை என்ன கஷ்டம் அதை நான் வந்து யாரா இருந்தாலும் சரி நான் அவங்ககிட்ட முட்டி மோதி நான் பார்த்துருவேன் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் கொண்டவரா இருந்தாரு. அவர் வந்து கொஞ்சம் கோவப்படுவாரு, கொஞ்சம் கராரா நடந்துப்பாரு அப்படிங்கிற விஷயம் எதனால வருதுன்னா, நியாயமா ஒருத்தவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்கல அப்படின்னும் போது அவருக்கு வர நியாயமான ஆத்திரம் தான் அது. அதை தாண்டி பார்த்தோம்னா அவரை மாதிரியான ஒரு அன்பான ஒரு குழந்தைத்தனமான ஒரு ஆஹ் பிலந்த்ராபிக் ஒரு பர்சனை வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு நான் ஒரு லைவ் எக்ஸாம்பிள், அவரோட அரசாங்கம்ங்கிற படத்துல நான் வந்து நடிச்சிருந்தேன். அந்த மூவில வந்து என்னுடைய ரோல் வந்து ஒரு ஏர் ஹோஸ்டஸ். ஸோ என்னுடைய அண்ணா வந்து ஃப்ளைட்ல ஏறி இருப்பாரு, திரும்ப ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஸ்டோரி லைன் நினைக்கிறேன். பல வருஷம் முன்னாடி நடிச்சது, எனக்கு கதை கூட மறந்து போச்சு. ஹீரோயினோட சிஸ்டரா நடிச்சிருப்பேன், என்னுடைய மாமா கேரக்டர் அவர் நடிச்சிருப்பாங்க. அந்த ஷூட்டிங் நடக்கும்போது அவர் எவ்வளோ அழகா வந்து என்னை பார்த்துக்கிட்ட விதம், ஒரு நான் வந்து அப்போ வந்து யங் ஆன ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு பட்டிங் ஆர்டிஸ்ட்னு வச்சுக்கலாம். வயசுலயும் சரி அனுபவத்திலயும் சரி நான் அவரை விட ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு. ஸோ நான் வந்திருக்கேன் கொண்டிருக்கேன்னும் போது சீன் பார்த்தாச்சா, எல்லாம் பார்த்தாச்சா, எல்லாமே தெரியுமா, எல்லாமே ஓகேவா, எல்லாமே கம்ஃபர்டபுளா, நல்லா பார்த்துக்கிட்டாங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி பக்கத்துலயே உட்கார வச்சு உனக்கு என்ன பிடிக்கும், நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுவீங்களா, இது சாப்பிடு இது சாப்பிட்டு பார்த்துருக்கியா, நல்லா இருக்குமான்னு சொல்லி பக்கத்துலயே உட்கார வச்சு சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் உட்காந்து பார்ப்பாரு, ஷார்ட் இல்லை அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. யோகாசனாஸ் பத்தி, யோகா பண்ணுவீங்களா, என்னென்ன யோகாசனாஸ்லாம் பண்ணுவீங்க, பிராணாயாம்ஸ்லாம் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதருடைய இழப்புங்கிறது வந்து ஆஹ் எனக்கு என்ன ஒண்ணு கேட்க தோணுதுன்னா, ஸோ ஒரு கொடை செய்யறோம், ஒரு நன்மை செய்யறோம், ஆஹ் அடுத்தவங்களுக்கு நம்ம செய்யற தானமும் தர்மமும் நம்மளுடைய நம்மளுடைய தலை காக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இது நம்ம கேப்டன் விஷயத்துல மட்டும் ஏன் பொய்யா போயிடுச்சு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது தான் எனக்கு கடவுள் மேல கோபம் வருது, சில சமயம் அவநம்பிக்கை வருது. ஒரு மனிதர் வாழ்ந்தா அவங்களால அவங்க குடும்பம் மட்டும் இல்ல, பல குடும்பங்கள் பல மனிதர்கள் நன்மை அடைய முடியும் அப்படிங்கிற மனிதர்களுடைய ஆஹ் வாழ்க்கை தரம், அவங்களுடைய ஹெல்த் எஃபெக்ட் பண்றது. இல்லைன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து இந்த உலகத்திலேயே இல்லாம கூட்டிட்டு போறதுங்கிறது என்ன மாதிரியான கடவுளோட டிசைன்னு எனக்கு புரியவே இல்லை. ரொம்ப மனசுக்கு வருத்தமாவும் கஷ்டமாவும் இருந்தது. ஏன்னா அவருடைய மறைவு செய்தியை நான் வந்து மலர் சீரியல் ஷூட்டிங்ல இருக்கும்போது கேள்விப்பட்டேன், அன்னைக்கு போய் பார்க்க முடியல. அதுக்கப்புறமா எனக்கு பிரேக் கிடைச்ச உடனே நான் போய் அவருடைய சமாதியில போய் நிக்கிற வரைக்கும் அவர் மறைஞ்சிட்டாருங்கிற அந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அங்க போய் நின்னு பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி பூமி நழுவுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு மாதிரி ஒரு இலகுவான ஒரு மனநிலையில நான் வந்துட்டேன். எனக்கு அது எப்படி விவரிக்கிறதுனே தெரியல. ஸோ இந்த மாதிரியான மனிதர்கள் நமக்கு தெரிஞ்சு யாராவது இருக்காங்க, நம்மளுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம ஆதரவா இருக்கணும். சமுதாயத்துக்காகவும் நாட்டுக்காகவும் நல்லது செய்யறவங்க யாரா இருந்தாலும் அவங்க தன்னலம் இல்லாம ஒரு சர்வீஸ் செய்யறாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நாமளும் அவங்களுக்கு நம்மளுடைய உடல் உழைப்பா இருக்கலாம், இல்ல பண உதவியா இருக்கலாம், இல்ல மாரல் சப்போர்ட்டா இருக்கலாம், நம்ம வந்து கண்டிப்பா கொடுத்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும்னு நினைக்கிறேன். vijayakanth சாருடைய ஆன்மா இப்போ எங்க இருந்தாலும் கண்டிப்பா பீஸ்ஃபுல்லா ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் தான் நினைக்கிறேன். ஏன்னா உயிரோட அவர் இருக்கும்போது கடவுள் அனுகிரகம் கொடுக்காத அந்த விஷயத்தை அட்லீஸ்ட் அவர் மறைந்த பிறகாவது அவருடைய ஆன்மாவை வந்து நிம்மதியா ஆறுதலா இருக்க வைக்கணும் அப்படின்னுட்டு அட்லீஸ்ட் இந்த ஒரு வேண்டுதலையாவது கடவுள் நடத்தி வைக்கணும் அப்படின்னுட்டு வேண்டிக்கிறேன். May his soul rest in peace.